கோட்டையிலிருந்து அழுதுட்டு போறா. அப்ப தெற்கு தெரியாது அவளுக்கு எந்த பக்கம் படுகளக்காடுன்னு. அவ பெரிய மகாராணி, 1000 பவுன் பூட்டுனாங்க வயசு வந்ததுக்கு. அப்பேற்பட்ட மகாராணி கோட்டை விட்டு தாண்டி வந்தது இல்லை. தெற்கு வடக்கு தெரியாது, எங்க போனாலும் அண்ணங்காரத்தான் புடிச்சிட்டு போவான். இப்படி காடு தேடி போக இந்த வனாந்தர காட்டுக்குள்ளே ஆறு இருப்பா. அப்போ முதல்ல வீட்டு விட்டு போறா. அணையா விளக்கு அணையுது, நிலக்கண்ணாடி உடையுது, புனையல் பாம்பு விரியுது, அடக்கோழி சாவுது, காராம்பசு மாடு கரகம் ஈனுது, ஆனைகட்டு சங்கிலி அஞ்சு துண்டா போச்சு. அண்ணன் செத்து போயிட்டாங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டான். அடுத்தது அண்ணனை எழுப்புறதுக்கு போக வேணும். இவருக்கு என்னன்னு தெரியாது. பச்சை பிள்ளை கொண்டு போய் பழனியில் விட்டு வந்தது எப்படி ஒரு அக்கரைப்பட்டி ஒன்றும் தெரியாது பிள்ளைய. தொலாவிட்டு வரணும். அப்பனாயை விட்டு போட்டு அக்கரைப்பட்டி வந்துட்டாங்க. அந்த புள்ள தொலாவிட்டு வரும்போது புலம்பல் தான் அருக்காணி தங்கா புலம்பல். இது வந்து எழுத்து வடிவம் கிடையாது, பாட்டு வடிவம் தான் உண்டு. யாருமே வாத்தியார் மூலியமா தான் கற்றுக்க வேணும். இப்போ வள்ளிக்கும்மிக்கு கூட புத்தகம் போட்டாங்க. ஆனா அருக்காணி தங்க பாடலுக்கு கொண்டையாக்கொண்ட பாட்டுக்கு இது வரைக்கும் புத்தகம் இல்லை. அவிய அவியல் கற்பனையில் தோணுன மாதிரி பாடுறாங்க. படுகள பாட்டுமே ஒன்றும் இல்லை, ஒப்பாரி பாட்டு. அந்த மாதிரி பேர்ல தங்கா புலம்பல்னு பேரு. அவ எப்படி புலம்பி வரான்னு பார்ப்போம். அண்ணா அண்ணா உனக்கு மாமரங்க உதோரே, அண்ணா உனக்கு மக்கள் வந்த கொடுந்தோரே. வயசு வராத பிள்ளை எந்திரிச்சு வாங்க சாமி. அந்த பிள்ளைக்கு அத்தை முறைக்காரி கூட வாங்க. வயசு வராத பிள்ளைகள் எந்திரிச்சு வாங்க. அந்த பிள்ளைக்கு அத்தை முறைக்காரி யாரு கூட வாங்க. ஆறு வேணா இருக்கலாம், பேர் கத்தைன்னு இருந்தா போதும். வா, ஒண்ணுமே பிள்ளை துணைக்கு நிக்கிறது தான் வாயா. வா சாமி, இப்படி வந்து கிழக்கு பார்த்து நில்லு. அக்கா, அந்த படுகளை கொஞ்சம் தள்ளி படுக்க வைங்க. பொம்பளை நாலு பேர் எந்திரிச்சு வாங்க. ஒருத்தர் மேல ஒருத்தர் முட்டாது படுத்திருக்கோம் படுக்கலாம். அந்த பொம்பளை எந்திரிச்சு வாங்க, தள்ளி படுக்க. தங்கம் பார்க்க போறேன். பொன்னா சித்திருச்சு, பொன்னால அரைச்சு, கன்னி மேல இறங்கிதாயே, நீ என்னை அண்ணமார்களை எழுப்பு வரம் குடமா, இல்ல நம்ம பேர் குடமா, பார்க்க வரம் குடமா, பத்தினியா தெய்வமாவோ, தேவி அருமாரி, தமிழ் ஈஸ்வரி, ஆடி அருமாரி, அங்கத்தல் ஈஸ்வரி, மண்ண பழந்த மலை மதுக்கரை செல்லாண்டி ஒரு கல் போட்டு நாடு ரோடு அட்டாத்து போற தாயே. இந்த தாயார் கன்னி மேல இறங்கி இந்த கன்னிமார் தாயவளே, நீ கொண்டாந்த பிறகு அண்ணனுக்கு வரம் கொடுக்க, ஆத்தனை கொடுக்க, வங்களுக்கு வரம் கொடுக்க, வாத்தனை கொடுக்கப்பா. இன்னைக்கு நாங்க பாடும் படுகளத்தை எந்த ஒரு குறை இல்லாம இன்னைக்கு வந்தமோ போகாம, வாத்தமோ போகாம, வந்தமோ போகாம வாத்தி வரம் கொடுப்பா. அண்ணாதி புடிங்கண்ணா. அப்படி நில்லு சாமி, புலம்பல் முடிச்சுட்டு வரேன். சொல்லும்போது துண்டை தூக்கி தலையில சும்மாடு கட்டி அதை சேர்த்து எடுத்து வச்சுடுவேன். நாங்க அம்மா மரங்க உதோரே, அண்ணா அண்ணா இன்னைக்கு மக்கவன் அண்ணா உடக்கைனா உடக்கு மட்டும் போட்டுக்கோ. இன்னைக்கு மாமரங்க பூஞ்சோலே அண்ணா அண்ணா இன்னைக்கு மக்க வந்தா கொடுத்தாரே. இன்னைக்கு மக்கோ மறந்துச்சு அண்ணா அந்த மாமரத்தில் ஒன்று மாமரத்துக்கு கீழாலை மண்ணு சேலம் தண்ணி வரு. அண்ணன் பிறந்த இடத்துல நீனே அண்ணா மோது கொடுத்தா புழுவா மதங்குதண்ணா புது பாசம் என்னதண்ணா ஐயா பரப்பு சந்தனமே அண்ணா அட எம்பரப்பு சந்தனமே எம்பரப்பு நெஞ்சிலமே எம்பரப்பு கொல்லப்பட்டு இன்னைக்கு புழுவ ஒதுக்கு மும்ப பொது பாசம் தள்ளும் மும்பே அரசாண்டா அரகாரா அதனால எப்ப பாப்பதுன்னு சொல்லி அருக்காணி தங்க அழுது புலம்பும் போது அங்கே சுத்தமலை ஒய்யார வெள்ளிமலை வெள்ளிமலை மேல காண்டி மேல ஆராதனை தபசு அந்த தபசு மேல குடியிருந்து ஆனை முழியும் விட்டா சிறதக வளையிட்டா சோழ துறவி விட்டா சொன்னத்தாட்டு தோட்டி விட்டா மகாமுனி வந்து பார்த்துட்டு ஆறு வந்து கேட்டாலும் ஆறுன்னு கேட்டா ஒன்றுல ஒரு பட்டணம் 9 தலவாசம் பாத்துல ஒரு பட்டணம் 18 தலவாசம் நாங்க அன்னமார தேடி போறேன்னு அருக்காணி தங்கம் அழுதா. அவ கண்ணீர் வட்டொண்டே அந்த மாதாவுக்கு சாவம் தெளிஞ்சதப்பா. சாவம் தெளிஞ்சு கொண்டு வச்சு கொஞ்சம் போக வரமாங்கி அங்க வச்சு தஞ்சு தண்ணி வரமாங்கி நீங்க போய் எழுப்பி வாங்குறேன்னு சொல்லி அந்த அருக்காணி தங்கம்மா என்ன விதம் அழுது போறா. அண்ணா இன்னைக்கு கோய பசுமாடு அண்ணா குங்கும பிள்ளை நேரம் குங்கும பிள்ளை நேரம் அண்ணா அது உதாரண வண்டி வாங்கி எல்லோ இன்னைக்கு கோயத்தாளவாக குறுக்கப்படுத்திருந்தா அந்த கோயத்து சோளம் அந்த கோயப்பாக்கு மாட்டே ஒரு கோணம் சொல்லி எழுப்பாரை கோடு கொண்டு எழுப்படாது கோயப்பாசு மாடு குங்கும பிள்ளை நேரம் குறுக்க எழுத்துனது அது கொடுத்த சாபம் அப்பா. அண்ணா குடும்ப மரம் சுத்தாரே நம்ம குடும்பத்தையும் சுத்துதா. இன்னைக்கு சாமி வாசுமாடு அண்ணா சாமி வாசுமாடு சதான பிள்ளை நேரம் அண்ணன் சாமி வாசுமாடு சந்தான பிள்ளை நேரம் சாமி ஒழும்பு நாளை சாஞ்சி படுத்திருந்தா சதுரம் வண்டி வாங்கியிருந்தா அண்ணா அந்த சாமி சுத்த அந்த சாமி வசுமாட்ட ஒரு சாருக்கு சொல்லி எழுப்பாம கையில் வெட்டி எழுப்படாது சாமி வசுமாடு சந்தான பிள்ளை நேரம் சாஞ்சி படுத்திருந்து அது தடுத்து போடு சாவப்பட்டா அது சன்னதியை சுத்தாம நம்ம சந்ததியை சுத்துதண்ணா. அண்ணா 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 உனக்கு குறிஞ்சியுண்டு அண்ணா, நீங்க குங்கு குறிஞ்சியுண்டு கொஞ்சம் இருக்கு மேசையுண்டு. அந்த குங்கு குறிஞ்சிக்கு நீங்க குங்கு குறிஞ்சிக்கு கொஞ்சம் இருக்கு மேசைக்கு அண்ணா கோயத்தால் அண்ணா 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 கோயத்தால் ஒரு கும்பாக்கி தீர்த்த மாதிரி நீங்க குழு குழு காத்தடிக்கும். நீங்க குக்கு குறிஞ்சியில கோயத்தால் வந்தா கும்பாக்கி தீர்த்தம் வந்தா அது குட்டெடுத்து குடிக்காமே அது குதிகால தட்டுனது. அண்ணா நீங்க சலசலன்னு காத்தடிக்கும், சலசலன்னு காத்தடிக்க சந்தான போ வாசம் என்ன? இன்னைக்கு சந்தான பூ வாசத்தில சாய குறிஞ்சியுண்டு சாஞ்சிருக்க மேசையுண்டு. நீங்க சாய குறிஞ்சியிலே அண்ணா அண்ணா வரகுண்டா பெருங்குடியான் கூட்டத்துல வரந்த காரா நீங்க சாய் குறிஞ்சியிலே சாஞ்சிருக்க மேசையிலே சாமி தரவு வரு சம்பாங்கி தீர்த்த மாதிரி நீங்க சாமி தரவு அந்த சாமி தரவுகளை சம்பாங்கி தீர்த்தங்களை சமுத்திரத்து ராசமனை எடுத்து குடிக்காத இட கையால் தட்டுனது. அண்ணா அண்ணா இன்னைக்கு வடக்கே மழை அங்க வாய்க்கால் தண்ணி வரு, வாய்க்கால் தண்ணியில வண்டரிசி மேல வரு. அந்த வண்டரிசி மேல எடுத்து அண்ணன் வாசல் ஒரு சீட்டி வாசப்பக்கம் வச்சுட்டாலும் வாசப்பக்கத்தாலும் வேலை வாக்க வந்தாலும் சாமி அவன் பிச்சே பிச்சைன்னு அவன் படியேந்தி கை நீட்டுவான். இந்த பாய் மலை சண்டாளி இட கையால் கொடுக்காம வட கையால் கொடுத்ததுங்கோ அந்த பிச்சருண்ட சாம போ அண்ணா முருங்க மரம் சுத்தாதே, அண்ணா பிச்சருண்ட சாம்பு முருங்க மரம் சுத்தாதே, நம்ம குளத்தை முழுக்க சுத்துதுன்னா அண்ணன் தெற்கே மழை வேச்சு அண்ணன் தேனாத்து தண்ணி வந்தா தேனாத்து தண்ணியில வெண்ண முதங்கி வரே. அந்த தென்னை வலிக்கு விட்டா அங்க தென்னை வலிக்கு விட்டா தென்னை மரம் தோப்பாங்க திருசுக்கு ஒரு காய் காய்ச்சி நான் காயறக்கி குடிக்கையிலே அந்த காயறக்கி குடுக்கையில கணுதாம் என்று சொல்லி சாது மரண்டு வந்த சமுத்திரத்து வீதியிலே அந்த சாது கொருகாய் கொடுக்க, அந்த சாது கொருகாய் கொடுக்க மனசு இறங்கிலியம் அவராசி நான் கொடுச்சே. அந்த சாது முட்டை சாமப்போ இன்னைக்கு சன்னதியை சுத்தாமே நம்ம சந்ததியை சுத்துதன்னா. இப்படி அழுதுட்டு போறான். தொண்டை வறண்டு போச்சு.
இப்ப அக்கரைப்பட்டியிலே நான் அழுகிறேன். மாமா இப்படின்னு திரும்பினா தண்ணி, மாமா காப்பி, மாமா ஜூஸ் கேட்பாங்க. அங்க வனாந்திர காட்டுக்குள்ள ஆறு கேட்பா? ஒரு சனம் இல்லை. தொண்டை வறண்டு போச்சு, செத்து போயிட்டாங்கன்னா அந்த மாதிரி எழுப்ப முடியாது. அந்த மாதிரி எழுப்புனாத்த மாயவன் ஓட்டாண்டி என்ன பண்ணிக்கிறேன், ஈஸ்வரன் கிட்ட சங்கு சேவண்டி நாமகிரி பெட்டி அடமானத்தில் இருக்குது. அப்ப அந்த மாதிரி எந்திரிச்சாத்த அவங்களுக்கு சாப விமோச்சனம், அவங்க சொர்க்கம் போவாங்க. இவன் வளைவடி சங்கு சேவண்டி வாங்கி ஊத முடியும். மாயவன் பார்த்தேன், போற பிள்ளைகள் செத்து போயிட்டான்னா யாரு போய் எழுப்புறது அப்படின்னு எடுத்தான் மாயம்பே தொடுத்தான் பூமேலே. அங்க உக்குண்டாம்பழத்திலே அங்க நீர் கொப்பளிக்குதா, அது பன்னீர் போல இருக்குதா. இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள 64 பஞ்சம் வந்ததா அண்ணமார் காலத்துல இருந்து. இன்னைக்கு வரைக்கும் எப்பேற்பட்ட பஞ்சத்திலையும் வத்தாத சொன தண்ணி ஒண்ணு இருக்குதுன்னா அந்த உக்குண்டாம்பழத்து தண்ணி தான். அங்க போனா இன்னைக்குமே அண்ணமார் படுகளத்துல அந்த சொனையில போய் தண்ணி எடுத்துட்டு வந்துதான் படுகளம் எழுப்புவாங்க. அமரபூண்டியில 137 படுகளம் எப்படி இருந்தது? 7 குடம் தண்ணி சொன தண்ணி எடுத்துட்டு வந்து ஏழு கன்னிகளை திட்டு எழுப்புனேன். அது மாதிரி அங்க உக்குண்டலாம்பழத்துல தண்ணி கொப்பளிக்கும். ஆத்தாளுக்கு தண்ணி பார்த்தா தெவச்சராய்க்கு எப்படி இருக்கு? ஓடி போய் அள்ளி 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 குடிச்சிட்டு மனசுல நினைச்சாளா, ஐயோ அந்த மாதிரி எழுப்ப போறோமே. அங்க போய் ஏமணி நம்மளது 64,000 ஏக்கரை பூமி பத்திரத்துக்கு கொண்டாந்தியா? ஏமணி அம்மா போட்ட 5000 பவுன் நகை கொண்டாந்தியா? ஏமணி நான் திட்டு சுட்டுன தங்க ஊஞ்சல் அதை கொண்டாந்தியா? இல்ல நீ ஆசையா கேட்டையே பச்சை கிளி, அந்த பசுங்கிளியை கொண்டு வந்து என்ன கேட்பாங்க. 3 நாள் 6 பொழுது ஆகி போச்சே, தண்ணி வைக்கிற சாமி, தண்ணி கொண்டாந்தியான்னு அந்த மாதிரி கேட்டா. நம்ம இடத்த கொடுக்கப்படும் மனசுல நினைச்சா என்ற உத்தமாபத்தினி ஒரு சொல்லு வாசகி தாயி. மண்ணாலே கலையம் செஞ்சா மண்ணழகி போகும் மண்ணு, பொன்னாலே கலையம் செஞ்சா பூ போல ஆகும் மண்ணு, வெள்ளி கலையம் செஞ்சா என் தாயாரே வெள்ளி கலையம் செஞ்சா பொன்னு போல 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 மொழிதாடிச்சா, என் தாயாரே போல மொழிதாடிச்சா. மண்ணால கலையம் செஞ்சா மண்ணழிஞ்சு போகும்னு, பொன்னால கலையம் செஞ்சா பூவழிஞ்சு போகும்னு வெள்ளி கலசம் செஞ்சு எடுத்து தலையில வச்சா. போறக்குள்ள மொட்டை வெயில், மொட்டை வெயில் பூரா தண்ணி காஞ்சு போகும்னு சொல்லி ஏழு கன்னிகள் திட்டுச்சு, ஏழு கலையும் செஞ்சு யார் அத்தை புள்ள மைத்துனர் ரெண்டு பேரும், சாம்புகன் ஒருத்தர், அண்ணன்மாருக்கு ரெண்டு பேர், அஞ்சு பேருக்கு ஏழு கலசத்துல தண்ணி எடுத்து வச்சு எங்க தாய் அருக்காணி தங்கை என்ன விதம் படுகளம் நோக்கி பாடி போறா.